ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோன்ட்டு உங்களுக்கு ஹெட்டிங் தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. எனக்கும் என் பொண்ணுக்கும் பிடிச்ச மாதிரி ஆசைப்பட்டதை வந்து வாங்கியாச்சுங்க. அது வந்து dressingtable அப்புறம் studytable. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே வாங்கினோம், எப்படி வாங்கினோம், இது ரெண்டுத்தோட ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் அந்த studytable வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது இதில் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்கங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக வந்து நான் காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும் நம்ம என்ன வாங்கியிருக்கிறோன்ட்டு. ரிப்பீட்டடாக வந்து சொல்கிறேன்ட்டு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது தெரியட்டுமேங்கிறதுக்காக நான் அதை வந்து நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். dressingtable அப்புறம் studytable இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு அந்த ஸ்டோருக்கு போய் தான் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். மணலியில் வந்து இந்த ஸ்டோர் இருக்குது. இந்த ரெண்டு பொருள் வாங்கின நாட்களுமே வந்து எங்களால் வந்து மறக்க முடியாதுங்க. அது ஒரு சூப்பரான க்யூட்டான மெமரிஸாக வந்து எங்களுக்கு இருக்கும். என் பொண்ணோட பிறந்த நாள் அதுவுமா நாங்கள் இதை போய் வந்து புக் பண்ணிவிட்டு பில்லாம் பே பண்ணிவிட்டு வந்தோம். அடுத்து ஒரு 2 நாள்லேயே வந்து வீட்டுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. studytable மட்டும் எங்களுடைய வெட்டிங் டே அன்றைக்கி வந்து நைட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அதனால் இந்த 2 நாளுமே ரொம்ப முக்கியமான நாள். அந்த முக்கியமான நாளில் இது ரெண்டுமே வந்து நடந்தது வந்து எங்களுக்கு அது மறக்கவே முடியாது. அது ஒரு க்யூட் மெமரிஸ். அது ஸோ அதனுடைய பிறந்தநாள் அன்றைக்கி அதை புக் பண்ணிவிட்டு பில்லும் பே பண்ணிவிட்டு வந்த அன்றைக்கி இருந்த சந்தோஷத்தோடு வீட்டுக்கு அதை டெலிவரி பண்ண அன்றைக்கி தாங்க நான் ரொம்ப ரொம்ப நானும் என் பொண்ணும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டதை வந்து நிறைவேறிடுச்சு இல்லைங்களா. எங்களுடைய சந்தோஷத்துக்கு அன்றைக்கி அளவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். சாதனா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த studytable வந்து எப்படா ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. அடுத்த 2 நாளில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வருவாங்கன்னு வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து இடையில மழை வந்தது, அப்புறம் தீபாவளி வந்ததுன்னா கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. டெலிவரி பண்ண அன்றைக்கி பார்த்திங்கன்னா செம மழை வரங்க. மேலே அந்த தார்பாய் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எங்கே நனைஞ்சிருக்கோமோ ஏதாவது ஊறி இருக்குமோன்னு ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. dressingtable வந்து ஒன்றும் வந்து அந்தளவுக்கு வந்து நனையலை. அந்த studytable அந்த மேலே அந்த அட்டை பாக்ஸ் மட்டும் வந்து நனைஞ்சிருந்தது. அது உள்ளெல்லாம் நனையாத உள்ள கவர் போட்டிருக்கிறாங்க, மேலே மட்டும் தான் நனைஞ்சிருக்கு, அதனால் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ரேட்டு வந்து 6000 ரூபாய், வெறும் 6000 தாங்க. ரேட் வந்து எனக்கே இது பார்த்ததுமே வந்து ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுது. அதுவும் டபுள் டோர் உள்ளது. சிங்கிள் டோர் வந்து பார்த்திங்கன்னா 2.5 என்னமோ வந்து போட்டிருந்துன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சாதனாப்பா சிங்கிள் டோர் வாங்கிக்கோ அப்படின்னாங்க. ஆனால் நான் ஆசைப்பட்டது இதுமாரி டபுள் டோர் உள்ளது. பார்க்க ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணும், அதே சமயம் பார்க்க லுக்காகவும் இருக்கணுன்ட்டு தான் நான் டபுள் டோர் உள்ளதை வந்து வாங்கினேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க வந்து இருக்கும். dressingtable நிறைய மாடலில் நிறைய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் வந்து இருந்ததுங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இதுதான் வந்து பிடிச்சிருந்தது. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த எங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான ரேட்லேயும் வந்து இருந்தது. கலர் வந்து சாதனாப்பா தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. ஒயிட் கலர் இதுவே இந்த பார்க்க லுக்காக இருக்குது, இதே வாங்கிக்கோ அப்படின்ட்டாங்க.
நிறைய இதில் கலர் ஆப்ஷன்லாம் வந்து வேணும்னா செஞ்சு கொடுக்குறதா வந்து சொன்னாங்க. ஆனால் டெலிவரி ஆகிறதுக்கு 10 நாள் ஆகும். ஆனால் இது ஃப்ரெஷ் பீஸ் தான், இப்போ வந்து ஒரு வாரம் தான் ஆகுது அப்படின்னாங்க. அவங்க வந்து சரி இதே இருக்கட்டும், நீங்கள் இதே வந்து புக் பண்ணிக்கோங்கன்னு வந்து அப்புறம் சொல்லியாச்சு. நான் வாங்கியிருக்கிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நார்மலாக பீரோலாம் ஓப்பன் பண்ணோம் இல்லைங்களா, 2 டோர் ஓப்பன் பண்ணுற மாரி அதுமாரி தான் லெஃப்ட் சைடு இருக்கிறத ஓப்பன் பண்ணால் தான் அடுத்தது ரைட் சைடு இருக்கிறத ஓப்பன் பண்ண முடியும். ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். ரெண்டு டோருமே வந்து ஓப்பன் பண்ணோம்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா 4 4 ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஸ்பேஷியஸாலாம் வந்து இருக்காதுங்க, ஒரு செங்கல் அகலத்துக்கு தான் வந்து இருக்கும். இந்த சைடு வந்து ஒரு 1.25 அடிக்கிட்ட அந்த அகலம் இருக்குது, இந்த சைடு ஒரு 3/4 அடிக்கிட்ட இருக்கும். ரைட் சைடு இருக்கிறத வந்து டோர் வந்து பார்த்திங்கன்னா மிரர் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து உள்ளே இருக்கிற திங்ஸ் வெளியில் அழகாக தெரிகிற மாதிரி வந்து இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த மாடல். மெயினாக அதுக்காகவே நான் அது வாங்கினேன். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு வச்சுருக்கிற dressingtable மாடல் மாதிரி தாங்க நானும் வந்து வாங்கியிருக்கிறேன். என்ன ஒன்று அவளது என்னது வந்து ப்ரைஸ்லேயும் சரி, அந்த dressingtable உள்ள அந்த ஷெல்ஃபில் அதில் இருக்கிற மாடலும் சரி கொஞ்சம் வந்து வித்தியாசம் வந்து இருக்கும். அவங்களது வந்து பார்த்திங்கன்னா 11,000 மேலே வந்து இருக்கும். என்னது 6,000. ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி அதோடைய உள்ள வந்து நீளம் அகலம் எல்லாமே வந்து கொஞ்சம் கூட குறைச்சி வந்து இருக்குது. அவுட் சைடில் பார்க்கும்போது ரெண்டு பேரும் டக்குன்னு பார்த்தா ஒன்றா இருக்கிற மாரி தான் இருக்கும். என்ன கலர் என்னது ஒயிட்டு, அவளது நல்லா டார்க் ப்ரௌனில் வந்து இருக்கும். இன்றைக்கி தான் வந்து அவளும் வீடியோ கால் பண்ணி காமிக்க சொல்லியிருந்தேன். அவளும் வீடியோ கால் பண்ணி காமிச்சா. நிறைய கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. ஆனால் அவள் சூப்பராக அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தா. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது, நம்மளும் வந்து எப்படிடா இதை தான் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுன்ட்டு ஒரு யோசனையிலே எப்படி எப்படிலாம் பண்ணலான்ட்டு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவள் வந்து வீடியோ கால் காமிச்சு பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்குது. பீரோ டைப் தாங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு இருக்கிற டோரை ஓப்பன் பண்ணால் தான் ரைட் சைடு இருக்கிறத ஓப்பன் பண்ண முடியும். ஏன்னா ரைட் சைடு இருக்கிற அந்த மிரர், அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அந்த கண்ணாடி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த சைடு வந்து ரொம்ப ரேராக எப்பயாவது எடுக்கிற வந்து பொருட்கள் மட்டும் அந்த சைடு வச்சுட்டு இந்த சைடு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும் அந்த சைடு வந்து ஆர்கனைஸ் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிற இடம் தடவி காமிக்கிறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் வந்து அழகுக்காக எந்த ஒரு திங்ஸ் வந்து வைக்க முடியாது. வச்சா நம்ம ரெண்டு டோரையும் ஓப்பனும் பண்ண முடியாது. அது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட்டுங்க. மிரருக்கு கீழே வந்து ட்ராயர் இருக்குது, அதுக்கு கீழே ஸ்டூலு. ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. dressingtable வாங்க போகிறோங்கிற அந்த சந்தோஷத்தில் ரெண்டு இப்போ வாங்கினதில் ரெண்டு விஷயம் வந்து நான் கவனிக்காமல் வாங்கிட்டேங்க. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் காமிக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸ், இன்னும் கொஞ்சம் இடம் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் சில ஐட்டம்லாம் வந்து முன்னாடியே வந்து அடிக்கடி எடுக்கிறது இங்கே வந்து வச்சுக்கலாம். அது ஒன்றும் கவனிக்காம விட்டுட்டேன். அதேமாரி இன்னொன்று உள்ளே நம்ம டோர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃப்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஷெல்ஃப் வந்து கொஞ்சம் வந்து ஒரு சைடு கொஞ்சம் இப்போ இருக்கிற சைஸும் இன்னொரு சைடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். என்னால் அதெல்லாம் அந்த மாடலும் இருந்தது, அந்த மாடல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. சரி இருந்தாலும் நம்ம பட்ஜெட்டுக்கு இதுதான் வருங்கிறத அப்புறம் நானே வந்து மனசு தேத்திக்கிட்டேன். நம்மளுக்கு இவ்வளோ தான் அமையணும்னு வந்து இருக்குது. அப்புறம் இதில் லைட்டும் வந்து வருங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு அங்கே வந்து டெலிவரி பண்ணும்போது கொடுத்து அனுப்பல மறந்துட்டாங்க. இதுக்கே வந்து எங்கே நான் பார்க்குற அன்றைக்கி அதில் லைட் செட் பண்ணலை. டெலிவரி பண்ணுற அன்றைக்கி அன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி நான் சொல்லியிருந்தேன் லைட் மறக்காமல் வந்து செட் பண்ணி அனுப்புங்கன்ட்டு. அவங்க வந்து அதை பண்ணலை, விட்டுட்டாங்க. லைட்டு எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. சரி ஸ்டடி டேபிள் ஃபிக்ஸ் பண்ணுற வரவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புகிறோன்னு வந்து சொன்னாங்க. அவங்களும் அவங்க வர அன்றைக்கி திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தியுமே அவங்க வந்து அது அந்த லைட்டு கொடுத்து அனுப்பவே இல்லை. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு, லைட் இல்லாமல் வந்துருச்சுன்ட்டு. இருந்தாலும் நம்ம லைட்டு யூஸ் பண்ண போகிறது இல்லை தான், இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஓட்டையாக தெரியுது இல்லைங்களா, பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும் போது எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. லைட்டு கொடுத்து அனுப்பல. திருப்பி ஃபோன் பண்ணாலும் அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிறனால அப்புறம் நானும் விட்டுட்டேன், சரி பரவாயில்ல இருக்கட்டும்ன்ட்டு. சின்ன சின்ன இந்த மைனஸ் பாயிண்ட் இந்த சின்ன கஷ்டங்கள் இருந்தாலுமே ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த dressingtable என்னுடைய யூடியூப் சேலரியில் வந்து வாங்கினது. இது என்னுடைய 3 மாதத்து உழைப்பு. இது 3 மாதம் தொடர்ந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட்டு அதில் வந்து வருமானத்தில் தாங்க நான் இதை வந்து வாங்கினேன். நம்ம சுயமாக உழைச்சி அதில் வந்து கிடைக்கிற பணத்தில் நம்ம நமக்கு பிடிச்ச பொருள் வாங்கும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். இதுக்கு காரணம் மெயினாக நீங்களும் தாங்க. நீங்கள் எல்லாம் என்னுடைய வீடியோஸ் வந்து பார்க்காம எனக்கு யூடியூப்பில் வருமானம் வராது இல்லைங்களா. இதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். உங்கள் எல்லாருக்கும் இந்த டைமில் நான் thanks சொல்லிக்கிறேன். நான் ஆசைப்பட்டு வாங்கின அந்த dressingtable வந்து எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். இந்த ரேட்டுக்கு, அதாவது 6000 ரூபாய்க்கு இந்த dressingtable ஒர்த்தாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இது முன்னாடி எடுத்த வீடியோ, எங்களுடைய வெட்டிங் டே அன்னைக்கு சாதனாவுடைய வந்து ஸ்டடி டேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து வந்திருந்தாங்க. இந்த டேபிளை வந்து அவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கங்கிறத நான் அப்படியே வீடியோ லைட்டாக வந்து எடுத்திருந்தேன். அதையும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. விருப்பமாக இருந்தால் அதை கண்டினியூ பண்ணி அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் இது இந்த ஸ்டடி டேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்தவங்க வந்து கரெக்டாக ஒரு 1 ஹவர்லேயே வந்து கடகடன்னு வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்கங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தான் வந்து பண்ணாங்க. இவங்களோட வேலையே வந்து இதுதான். இவங்க எவ்வளோ டேபிள்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கூட வந்து இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக வந்து இருந்ததுங்க. ஏன்னா அந்த 2 பாக்ஸ்க்குள்ளே அவ்வளோ திங்ஸ் வந்து அடக்கி வச்சுருந்தாங்க. நெட்டு, போல்ட்டு, சைடில் அந்த பலகை, அது இதுன்ட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இருந்ததுங்க. அதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கே பார்க்கும்போது இவ்வளோ ஐட்டம் இதில் உள்ளே இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து கரெக்டாக ஞாபகமாக எது ஃபஸ்ட்டு பண்ணணும், எது கடைசியாக வந்து பண்ணணுங்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கே அது அவங்க பண்ணுறதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது.
தள்ளுங்க.
இந்த டேபிளோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8000 இது கரெக்டாக. இதுக்கு சேரும் வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த சேர் வந்து பார்த்திங்கன்னா 1200ன்னு நினைக்கிறேன். 200 300 எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அந்த இதுக்கு வந்து செட்டாக வந்து சேர் வந்து வராதுன்ட்டாங்க. அதுக்கு தனியாக தான் அப்புறம் வாங்குற மாதிரி இருந்தது. நானாக வந்து நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு போகும்போது 6500 ஒரு டேபிள் வந்து பார்த்துட்டு தான் போனோம். ஆனால் அந்த மாடல் இல்லைன்ட்டாங்க. அங்கே போனதுமே சாதனாக்கு இந்த டேபிளில் பார்த்ததுமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் இது வேணும்னு சொல்லிட்டேன். அந்த டேபிளுக்கு இந்த டேபிளுக்கு ஒரு 1500 தான் வித்தியாசம் வந்ததுனால சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இது அவளுடைய பர்த்டேக்கு அவங்க அப்பா வந்து கிஃப்ட் பண்ணது.
ம், லெஃப்ட் லெஃப்ட்.
நான் ஒரே ஆளே தள்ளிடலாம் மாட்டுக்கே.
வெயிட்லெஸ்.
கேப் இருக்கணுமா?
ஆமாம், அப்போ தானே சைட்லேயும் போய் எடுக்கலாம். உன் சைடுக்கு தள்ளு, உன் சைடில்.
பெட்டு சைடில் தள்ளுங்க.
போதும். Bring the chair.
ஓகேவா?
இன்னும் உள்ள தள்ளு.
நம்ம இப்படி ட்ரெஸ் எடுக்க முடியும்ல? எடுக்கலாம். அவ்வளோதான், பின்னாடி அது இடிக்குது.
அப்போ இந்த சைடு முன்னாடி எடு. ம், எதிர்ப்போ.
ஓகேவா? ஆ, இது அட்ஜஸ்டபிளாங்க.
அதெல்லாம் அது அப்படியே இருக்கட்டும், அதை தூக்காத.
இது செட் பண்ணியிருக்கேன்.
இந்த ஸ்டடி டேபிள் 8000 ரூபாய்க்கு இது ஒர்த்தாங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலர் காம்போ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி லைட் க்ரீனுக்கு ஒயிட், அப்புறம் இந்த வுட் கலர்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு சேர் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் சேர் தான் வந்து தனியாக வாங்குற மாதிரி இருந்தது. அதுவும் மெயினாக அந்த சேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேபிளுக்கு கீழே கொஞ்சம் இடம் இருக்கும் இல்லைங்களா, அது உள்ளே போய் செட் ஆகிற மாதிரி இருக்கணுன்ட்டு தான் கொஞ்சம் பார்த்து அதை வந்து வாங்கினோம். அதுவும் நாங்கள் நினச்ச மாதிரி கரெக்டாக அது அமைஞ்சிச்சு. ஏன்னா அப்புறம் டேபிள் தனியாக சேரு தனியான்னு வெளியில் வந்து இருந்ததுன்னா அந்த ரூமே ரொம்ப அடைச்ச மாதிரி வந்து ஆகிடும், ஸ்பேஸே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் அந்த சேர் வந்து அந்த டேபிளுக்கு உள்ளே போய் அடங்குற மாதிரி தான் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குச்சு. அவளுக்கு பிடிச்ச மாதிரி ரெட் கலரில் வந்து வாங்கிக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் நல்லா வெயிட்டாக தாங்க வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ரொம்ப நல்லா ஆசைப்பட்ட அந்த dressingtable அப்புறம் studytable வந்து வாங்கினதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் இது எங்கே எப்படி வாங்கினங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog வந்து பார்க்கலாம். பாய்.